செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் second std நானே பறிப்பேன் என்ற பாடத்துடைய ஒர்க் ஷீட் புக்கு தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். பாடம் பதினொன்று, page number இருபத்தி ஆறு. இந்த புத்தகத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இல்லாதவங்க மேம்க்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் வந்து உங்களுக்கு அமுச்சு வச்சுருவேன். நீங்கள் ஸ்கூலில் பாடம் படிச்சுட்டு இந்த ஹோம்ஒர்க் வந்து வீட்டில் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எக்ஸாமில் நல்ல மதிப்பெண் கிடைக்கும். நானே பறிப்பேன். சொற்கள் அறிவோம். காடு சொல்லிட்டே எழுதுங்க. கா டு காடு. நான் இங்கே த்ரீ டைம்ஸ் கொடுத்துருக்கேன், நீங்கள் த்ரீ டைம்ஸ் வந்து எழுதி பாருங்கள். அடுத்து மரம். மா ரா இம் மரம். பழம். பா ழா இம் பழம். முயல். மு யா இல் முயல். ஒட்டகச்சிவிங்கி சொல்லிட்டே எழுதுங்க. ஓ இ ட க ஒட்டக சிவிங்கி. சி வி இங் கி ஒட்டகச்சிவிங்கி. வேண்டும் வேண்டும். வே இன் டு இம் வேண்டும். உதவி. உ தா வி உதவி. நாம் நா இம் நாம். பறிக்க. பா ரி இக் க பறிக்க. தின்னலாம். தி இன் ந லா இம் தின்னலாம். இங்கே நான் மேம் த்ரீ டைம்ஸ் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஃப்ரீயாக இருக்க டைம்ஸ்லாம் த்ரீ டைம்ஸ் எழுதி பாருங்கள். அப்போ தான் அந்த வார்த்தை வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். அடுத்து பாருங்கள், பொருள் கூறுக. வனம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா காடுன்னு அர்த்தம். வனம்னா என்னன்னு அர்த்தமா? காடு. காடுனா ஃபாரஸ்ட். தின்னலாம் சாப்பிடலாம், நம்ம சாப்பிட்றது. சா இப் பி ட லா இம் சாப்பிடலாம். அடுத்து பாருங்க, எதிர்ச்சொல் சுருங்கி. எதிர்ச்சொல் என்னது? ஆப்போசிட். சுருங்கி. விரிந்து. வி ரி இன் து விரிந்து. தத்தி தாவி. தத்தி தாவி. மெல்லமாக. விரைவாக, ஃபாஸ்டா. விரைவாக விரைவாக. பதுங்கி, அப்படியே ப மொல்லமாக பதுங்கி பதுங்கி போகிறது. பாய்ந்து. பா இ இன் து பாய்ந்து. ஓகேவா? பதுங்கினது பாய்ந்து, அதுக்கு ஆப்போசிட். பழம் ஃப்ரூட்டு, காய் வெஜிடேபிள், கா இ காய். ஓகேவா? இந்த பேஜ் நீங்கள் அழகாக எழுதிட்டு மேம்க்கு வந்து வாட்ஸ்அப் அனுப்புங்க, நான் கரெக்ஷன் பண்ணி அனுப்புகிறேன். Thank you.